யார் அது வரும்போதே லைக்கை மட்டும் போட்டுட்டு கமெண்ட் போடாமல் இருக்கிறது? வணக்கம் தம்பி, சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? நான் பிரியாணி செஞ்சேன். பயங்கர காரம் கொட்டிட்டேன். வாயில வைக்க முடியல. என்னால் சாப்பிடவே முடியல. அப்படியே போட்டு ஓடி வந்துட்டேன். மாமா தான் மாட்டிக்கிட்டாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் பிரியா, சாப்பிட்டு எப்படி இருக்க? யாரு குக் பண்ணது? நான் தான். ஹாய், எப்படிதான் இருக்க? ஏன் வாலே காணோம்? ஹாய் கிராமத்து பையன், எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஐயோ, அது என்ன ஆச்சுன்னா, எப்பவுமே சிக்கன் பிரியாணி மசாலா வாங்கி வச்சிருப்பேன். ஓ, அதை கொஞ்சம் போட்டோன்னா எனக்கு அளவு தெரியும். இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், இருக்குன்னு நினச்சிட்டு வாங்காத விட்டுட்டேன். நானும் வீட்டில் எப்பயாச்சும் அரைச்சி வைப்பேன் பிரியாணி மசாலா. அதுவே அரைக்க டைம் இல்லைன்னு அரைக்கல. ஹாய் பாலாஜி. மாம்சு தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்னை கட்டிட்டாரு, என்ன பண்ணுவாரு? அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்றாரு. எனக்கே மூக்குல இருந்து ஒரு மாதிரி இங்க சாப்பிட்றப்போ அந்த மூக்குலயும் அந்த காரம் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபீலா இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு காரம், என்னால சொல்லவே முடியல. நான் அவ்வளோ காரம் கம்மியா செய்வேன். ஓ, அதான் இப்பெல்லாம் வர்றதே இல்லையா? அதுதான் சொல்றேன், திணறி திணறி தான் மனுஷன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, வேற வழி இல்ல. கடைக்கு போனேன், பட் நான் தயிர் வாங்க மறந்துட்டேன். கர்டு கூட வீட்டுல இல்ல.
ஹாய். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப காரம், முடியல. தெரியாம சில்லி பவுடர் போட்டேன். ரெட் சில்லி பவுடர் போட்டேன். எப்பவுமே பிரியாணி மசாலா போட்டால் ஒரு அளவோடு போடுவேன். சில்லி பவுடர் போடவும் மறந்துட்டு தெரியாம நிறைய போட்டேன். நினச்சி கூட பார்க்க முடியல என்னால். அவ்வளோ ஒரு காரம், சாப்பிடவே முடியல என்னால். நான் போட்டுட்டு ஒரு ரெண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு வந்துட்டேன். என்னால் அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க முடியாது. சாப்பிடாம கூட இருந்தாலும் அதை சாப்பிட என்னால் முடியாது. வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் மாமா என்ன பண்ணுறது, சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் சொல்லிட்டேன் வேணாம்னா போட்டுடுன்னு, ஆனால் சாப்பிட்றாரு. இப்போ ஓகேவா? பெட்டரா இருக்கா பிரியா? இப்போ ஓகேவா இருக்கியா? அதை சொல்லு. ஓகேவா? ஹாய், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நம்ம வாயை கிளறதே வேலையாக போச்சு. எங்கே போகிற வேலைன்னு? ஏ பாலாஜி ஃபேக் ஐடி, போடா டேய் போடா, வேறு வேலை இருந்தால் போய் பாடுற போடா. ஈர வெங்காயம் உரிக்கிற வேலை இருந்தால் போய் உரிடா போடா டேய், எதாவது கேட்டுருவேன்டா நல்லா. ஏன்டா உங்களுக்கு மரியாதையாக பேசினா மரியாதை தெரியாதாடா? தொடப்ப கட்டைங்களா? ஏதோ நல்லா திட்டி போடுவேன்டா, போடா அந்த பக்கம். ஏ கிருஷ்ணா கமனாட்டி, யாரடா கேட்குற? தொடப்ப கட்டை பாத்தியாடா நான் இங்கேயே இருந்ததை? ஏண்டா ஃபேக் ஐடிங்களா? அங்கங்கே ஒரு 24/7 உக்காந்துருக்காங்க லைவ்ல அங்கே.